கன்னி ராசி அன்பர்களே, உங்களுக்கு பிறக்கக்கூடிய மாதம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். விரைவில் முடியக்கூடிய ஜனவரி மாதம், பிறக்கக்கூடிய பிப்ரவரி மாதம் அப்படின்னு நம்ம இருக்கோம். பலரும் இந்த மாதத்தை ஆவலுடன் எதிர்பார்த்து தாங்க இருப்பாங்க. எனவே இந்த மாதத்தில் கன்னி ராசிக்கான பலன்களை நம்ம பார்க்கலாம். பிப்ரவரி மாதத்தில் புதன் மற்றும் சூரியன் கிரகங்களின் பெயர்ச்சி நிகழ இருக்குது. தற்போது மகர ராசியில் உள்ள புதன் கிரகம் பிப்ரவரி 4ஆம் தேதி கும்ப ராசிக்கும் பிப்ரவரி 26ஆம் தேதி மீன ராசிக்கும் பெயர்ச்சியாக இருக்கிறாரு. சூரிய பகவான் பிப்ரவரி 13ஆம் தேதி கும்ப ராசியில் பயணத்தை தொடங்க இருக்கிறாரு. குரு பகவான் ரிஷப ராசியிலும், செவ்வாய் மிதுனத்தில் வக்ர நிலையிலும், கேது கன்னி ராசியிலும், கும்பத்தில் சனி பகவானும், சுக்கிரன் மீன ராசியில் உச்ச நிலையில் இருக்காருங்க. அதே போல ராகு மீனத்திலும் உள்ளார். இந்த கிரக நிலையில தாங்க நம்மளுடைய கன்னி ராசிக்கான பலனை நம்ம பார்க்க போகிறோம். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் கிரகங்களின் நிலையை பார்த்தோம் அப்படின்னா கன்னி ராசியில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறாரு. ராசிக்கு அதிபதியான புதன் பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்து மாதம் தொடங்குகிறதுங்க. உங்களுடைய குடும்பத்தில் பண லாபம் நன்றாகவே இருக்கும். சுபகாரிய செய்திகள் வந்து சேரும். ஆனாலும் மனதுக்குள்ள ஏதோ ஒரு குறை தடை இருந்து கொண்டே தாங்க இருக்கும். இதற்கு காரணம்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய ராசியில் இருக்கிற கேது தாங்க. உங்களுடைய மனதை குடும்பத்தார் புரிந்து கொள்ளாத சூழலை உருவாக்குவாருங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேணாம். மாதம் தொழில் செய்யக்கூடிய கன்னிராசி அன்பர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பான மாதமாகவே அமைய போகுதுங்க. இருந்தாலும் நீங்கள் சில தடைகளை சந்திக்க நேரிடலாம். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு இது ஒரு அனுகூலமான மாதமாகவே இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த ஊதிய உயர்வு இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய புதுமையான யோசனைகளை சக பணியாளர்கள் ஏற்றுக்கொள்ளுவாங்க. அது அதனுடைய நிறுவனத்தின் மேம்பாட்டிற்காக உதவிகரமாக இருக்குங்க. இருந்தாலும் கலந்துரையாடலின் போது நீங்கள் சற்று எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் செயல்படுறது ரொம்ப அவசியம். புதிய தொழில் தொடங்க இது ஏற்ற மாதமாக இருக்கும். ஏற்கனவே தொழில் செய்பவங்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் பொறுமையாக செயல்படணும். காதலர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். உங்கள் துணையுடன் நீங்கள் பொறுமையை காக்க வேண்டி இருக்கும். கணவன் மனைவி உறவுக்குள்ள மூன்றாம் நபரினுடைய தலையீடு இல்லாமல் இருந்தாவே நிறைய பிரச்சனைகள் உண்டாக வழிவகுக்கிறதுக்கு காரணம் இல்லாமல் போயிடுங்க. அதனால் மூணாவது நபரை மட்டும் உள்ளுக்கு நுழைக்காதீங்க. தங்களுடைய துணையுடன் சிறு சிறு தகராறுகளை சந்திக்க நேரிடலாம். அதெல்லாம் அமைதியான முறையில் கையாளணும். வெளிப்புற தாக்கங்களிலிருந்து விலகி இருக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியம்னு பார்த்தோம் அப்படின்னா நிலையானதாகவும் நேர்மறையாகவும் இருக்கும். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. கல்லூரி படிப்பை தொடரக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா கல்வியில் எல்லாமே வெற்றி அடைவீங்க.
காதல் உறவை பொறுத்தளவில் காதலர்கள் இந்த மாதம் உறவில் சில கடினமான தருணங்களை தான் சந்திக்க நேரும். எனவே பொறுமையுடன் செயல்படுறது ரொம்பவே அவசியம். எதையுமே எடுத்தோம் கவுத்தோன்னு செயல்படக்கூடாதுங்க. பொறுமையை கையாளணும். இந்த மாதத்தை பொறுத்த அளவில் அதுவும் நீங்கள் ரொம்பவே பொறுமையை கையாளுறது ரொம்ப அவசியம். தங்களுடைய உறவு குறித்த விவகாரங்களில் பிறருடைய தலையீட்டை அனுமதிக்காமல் இருக்கணும். கணவன் மனைவி உறவு பொறுத்தளவில் சில சிரமங்கள் இருக்கலாம். உங்கள் துணையுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடும் ஏற்படலாம். உங்கள் முடிவுகளில் மூன்றாம் தரப்பினரை கலந்து ஆலோசிப்பதை தவிர்க்கலாங்க. வயதான குடும்ப உறுப்பினர்களுடனான உங்கள் தொடர்பு உறவு வலுவானதாகவும் ரொம்பவே சாதகமானதாகவும் இருக்க போகுது. உங்கள் குழந்தைகளுடனான உறவு அசாதாரணமானதாக இருக்கக்கூடும். உங்களுடைய நிதிநிலையை பொறுத்தளவில் இந்த மாதம் பொருளாதார நிலை சீராகவும் ஏற்றமுடனும் காணப்படும். நெருங்கிய உறவினர்களினுடைய நிதி உதவி உங்கள் நிதி வளர்ச்சிக்கு ரொம்பவே சாதகமாக அமைய போகுது. நீங்கள் முதலீடு செய்ய நினைத்தால் உங்கள் திட்டங்களை முன்னோக்கி நகர்த்துவதற்கான சரியான நேரம் இது அப்படின்னு தான் சொல்லுவேன். பங்கு சந்தை வர்த்தகத்தில் ஈடுபடக்கூடிய நபர்களாக இருந்தீங்க அப்படின்னா ரொம்பவே விழிப்புடன் இருக்கணுங்க. பெரிய பங்கு முதலீடுகளை நீங்கள் எந்த மாதம் தவிர்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்பவே நன்மை உண்டாகும். உத்தியோகத்தை பொறுத்தளவில் இந்த மாதம் உங்கள் உத்தியோகத்தில் முன்னேற்றம் தான் இருக்கும். நீங்கள் சிறப்பாக செயலாற்றுவீங்க. உங்களுடைய செயல்திறனுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் சில சவால்களை சமாளிக்க வேண்டியிருக்கும். சமாளித்து தான் அந்த வெற்றியை நீங்கள் பெறணும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஊதிய உயர்வை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நிறுவனத்தினுடைய மேம்பாட்டிற்காக நீங்கள் பாடுபடுவீங்க. அதற்கான பலனும் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய சக பணியாளர்கள் எல்லாமே உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. தகவல் தொடர்பு மற்றும் தொழில்நுட்ப துறைகளில் உள்ள நபர்களாக இருந்தீங்க அப்படின்னா தங்கள் நோக்கங்களை விரைவில் அடைவீங்க. நிறுவனத்தினுடைய பாராட்டை பெறுவீங்க. ஊடகம் மற்றும் சினிமா துறையில் இருப்பவங்களாக இருந்தீங்க அப்படின்னா தங்களுடைய கடின உழைப்பின் பலனை அனுபவிக்க பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்பவே அவசியங்க. ஏன் அப்படின்னா வெற்றிக்கு இன்னும் சிறிது காலம்தாங்க இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா எளிதில் வெற்றி அடைஞ்சிடலாம். கன்னிராசி வல்லுநர்களை பொறுத்தளவில் மேலதிகாரிகளை கையாளும் போது அமைதியான அணுகுமுறையை கடைபிடிக்கணுங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு செய்யக்கூடாது. கலந்துரையாடல் போதும் மோதல்களை தவிர்க்க முயற்சி செய்யணும். சட்ட வல்லுநர்கள் வாடிக்கையாளர்களிடமிருந்து அங்கீகாரத்தை பெறுவது சவாலாக இருப்பதை காணலாம். மேலும் அவர்கள் தகுதியான அங்கீகாரத்தை பெறுவதற்கு பொறுமையுடன் செயல்பட வேண்டும். சுகாதாரத்துறையை பொறுத்தளவில் கன்னிராசி அன்பர்களுக்கு உரிய அங்கீகாரத்தை பெற போராட வேண்டியிருக்கும். அவர்களுடைய சாதனைகளை அனுபவிக்க பொறுமையாக இருக்கணும். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் ஈடுபட்டுள்ள கன்னிராசிக்கு புதுமையான முயற்சிகளுக்கு கணிசமான பலன் கிடைக்க போகுது. மேலும் உங்கள் பங்களிப்புகள் பெரிதும் மதிக்கப்படக்கூடியதாக இருக்க போகுதுங்க.
தொழிலை பொறுத்தளவில் தொழில் தொடங்கும் எண்ணத்தில் இருப்பவங்க ஆரம்ப முதலீடுகளை குறைவாக கொண்டு கவனமாக தொடரணும். இந்த அணுகுமுறை உங்களுடைய நிதி அபாயங்களை திறம்பட நிர்வகிக்க உதவுங்க. ஏற்கனவே சொந்தமாக தொழில் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் வசூலிக்கிறதுல கொஞ்சம் தாமதமாகலாம். பொறுமையாக செயல்படணும். பணப்புழக்கத்தில் சில தடைகள் இருக்கும், இருந்தாலும் நீங்கள் சமாளித்து முன்னேறுவீங்க. கூட்டு தொழில் மேற்கொள்கிறதுல தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதத்தை பொறுத்தளவில் கூட்டு தொழில் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்காதுங்க. அதை மட்டும் இல்லாமல் நெருக்கமாக ஒத்துழைக்கும் போது பல சக கூட்டு வல்லுநர்களுடன் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் மற்றும் தவறான தகவல் தொடர்புகள் காரணமாக உங்களுக்கு சில தவறுகள் கூட ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. சுயதீனமான முயற்சிகளில் கவனம் செலுத்துவதன் மூலமாக கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் நிலையான மற்றும் சமாளிக்கக்கூடிய வணிக சூழ்நிலையை நீங்கள் வளர்க்க முடியுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் இந்த மாதம் உங்களுடைய உடல்நிலை சீராக இருக்கும். நேர்மறையான அறிகுறிகளை காண்பிக்கும். உங்களுடைய உடல் மற்றும் மனநிலை ரொம்பவே சீராக இருக்குங்க. நீங்கள் வலுவாக உணரக்கூடிய நேரம் இதுதாங்க. இந்த மாதம் அதிக அளவிலான உடல் உபாதைகள் இருக்க வாய்ப்பு உங்களுக்கு கம்மியாக தான் இருக்குது. ஒட்டுமொத்த உடல் நலமுமே ரொம்ப சிறப்பாக அமையுங்க இந்த மாதம். நீங்கள் அன்றாட பணிகளில் ஆற்றக்கூடிய செயல்பாடுகள் எல்லாமே ரொம்பவே சுறுசுறுப்பாக இருக்கும். உணர்ச்சி ரீதியாக நீங்கள் சமநிலையாகவும் நம்பிக்கையுடனும் உணரலாங்க. மன அழுத்தம் குறைவாக இருக்கும். அது உங்கள் சவால்களை நீங்கள் சமாளிப்பதற்கு எளிதாக இருக்கும். நேர்மறையான சமூக தொடர்புகள் உங்கள் அமைதியான மனநிலையை அதிகரிக்கும். உறவுகள் செழித்து உங்கள் ஒட்டுமொத்த மகிழ்ச்சிக்கு பங்களிக்குங்க. ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருங்க. உங்கள் நல்வாழ்வை ஆதரிக்கும் நேர்மறையான பழக்கங்களை உருவாக்க கற்றுக்கோங்க. இந்த நேரம் உங்களுடைய பொறுமை அவசியம். நீங்கள் வழக்கமான உடற்பயிற்சியில் ஈடுபடலாம். சீரான உணவை பராமரிக்கலாம். ரொம்பவே இயற்கையான உணவுன்றது ரொம்பவே உடலுக்கு ஆரோக்கியமானதுங்க. ஓய்வுக்கு முன்னுரிமை கொடுங்க. எப்போவுமே வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருக்காதீங்க. இந்த காரணிகள் ஒவ்வொன்றுமே நீங்கள் அனுபவிக்கக்கூடிய நல்ல ஆரோக்கியத்திற்கு உங்களுக்கு பங்களிக்குங்க. ஒட்டுமொத்தமாக இந்த காலம் உங்களுடைய ஆரோக்கியத்தை பராமரிக்க ஒரு வலுவான அடித்தளத்தை உருவாக்க இருக்குதுங்க. மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் கல்லூரி மாணவர்கள் தங்களுடைய இலக்குகளை அடைய சிறந்த மாதமாக அமையுங்க. வெளிநாட்டில் உயர்கல்வியை தொடர்பவங்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் விசா அனுமதி பெறுவதற்கு கொஞ்சம் சிரமம் ஏற்படும். அதே சமயம் தற்போது முதுகலை படிப்பில் ஈடுபட்டுள்ள மாணவர்கள் சிறந்து விளங்குவாங்க. ஆராய்ச்சி துறையில் இருக்கிற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆய்வறிக்கைக்கு இந்த மாதம் ரொம்பவே சிறப்பான ஒப்புதல் பெறலாம். கல்வியில் நீங்கள் சிறந்து விளங்கணும் அப்படின்னா பிரகஸ்பதி பூஜை செஞ்சு வணங்குங்க. ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற சிவபெருமானுக்கு நெய் விளக்கேற்றி வழிபடுங்க, ரொம்பவே சிறப்பாக அமையுங்க. உங்களுடைய சுப தேதிகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 1, 6, 9, 12, 22, 25, 28. உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நடத்தி நன்மை பெறுங்க. நன்றி, வணக்கம்.